Hello friends, வணக்கம் and welcome to Gowris Curry Corner. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி ஹோட்டல் ஸ்டைல் தக்காளி சாதம். தக்காளி சாதத்துக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாமா? நான் ஒன்றே கால் கப்பு டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய ரைஸ் எடுத்து நல்லா கழுவி ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். நாலு சின்ன தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு காஞ்ச மிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லி விதை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, மூணு பல் பூண்டு, பிரிஞ்சி இலை வந்து ரெண்டு தாளிக்கிறதுக்கும் அரைக்கிறதுக்கும் வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் வந்து ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு அஞ்சு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டையை உடச்சி வச்சுருக்கேன். அடுப்பில் கடாய் போட்டிருக்கேன். இந்த வறுத்து அரைக்கிற சாமானெல்லாம் வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் இந்த பிரிஞ்சி இலை, மூணு கிராம்பு, கொஞ்சம் பட்டை, இது கூட இஞ்சி துண்டு, மூணு பல்லு பூண்டு, மல்லி விதை, அப்புறம் காஞ்ச மிளகாய், இதெல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். ஓரளவு வதங்கிச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் தக்காளி வந்து ஒரு ரெண்டு பழம் மட்டும் சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இல்லை கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள். தக்காளி நல்லா வந்து வதங்கட்டும், காமிக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கிச்சு பாருங்கள். இதை நல்லா வந்து ஆஃப் பண்ணி ஆற விட்டுடலாம். நம்ம அரைச்சிக்கலாம் ஆறுனதுக்கப்புறம். அடுப்பில் பேன் போட்டிருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் விட்டுருக்கேன். கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். உங்களுக்கு நெய்யை விடனாலும் நெய் விட்டுக்கோங்க, இல்லை ஃபுல்லாகவே ஆயில் விடனாலும் விட்டுக்கலாம். மொத்தத்துக்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு.
இந்த பிரிஞ்சி இலையை உடச்சி சேர்த்துக்கிறேன். ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் பட்டை, சோம்பு கொஞ்சம், ஜீரகத்தையும் இதுலேயே சேர்த்துடலாம். இப்போ பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் பாதி வதங்கிடுச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் மீதம் உள்ள தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் இந்த வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். ஜஸ்ட்டு இதை கலர்னா போதும், ஏன்னா ஏற்கனவே வறுத்து அரைச்சது தான் அது. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் ரைஸை வந்து நல்லா தண்ணி வடித்து வச்சுருக்கேன். வடிஞ்ச ரைஸை வந்து இதில் சேர்த்துடலாம். நல்லா வந்து கிளறி விட்டுறலாம். தேவையான தண்ணி இப்போ சேர்த்துடலாம். நான் இந்த டம்ளருக்கு தான் ஒரு டம்ளர் ஒன்றே கால் டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். அதனால் வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். ஒரு டம்ளர் விட்டுட்டேன். ஒன்றரை டம்ளர் வந்து இந்த மிக்சி ஜாரை நல்லா அலம்பி அதை சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வாசனை கம கமன்னு இருக்குங்க. இதில் உப்பு சேர்த்துடலாம். ஏற்கனவே தக்காளி வதங்கிறதுக்கு வேறு உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. அது மாதிரி மிளகா வத்தல் போட்டு அரைக்கும்போது நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டு அரைச்சிக்கோங்க. இல்லை உப்பு காரம்லாம் வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த டயத்தில் கொதிக்கட்டுன்னு நம்ம மூடி வச்சிடலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம், சுவையை கூட்டி கொடுக்கும். இந்த கொத்தமல்லி தலையை இதில் தூவிட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மூடிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க.
குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்படி நல்லா உதிரு உதிராக வந்துருக்கு பாருங்கள். ஹோட்டல் ஸ்டைலில் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்மளுடைய வறுத்து அரைத்த தக்காளி சாதம் சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.